சோஷியல் மீடியாவை இப்போ பார்த்தீங்கன்னா நிஹிலிஸ்ட் பென்குயின் அப்படின்ற ஒரு பென்குயினோட வீடியோ வைரலாகி இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். புகழ்பெற்ற ஜெர்மன் இயக்குனர் வெர்னர் ஹெர்சாக் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அண்டார்டிகாவை பற்றி ஒரு ஆவணப்படம் ஒன்று எடுக்கிறார். Encounters at the end of the world அப்படின்ற இந்த படத்தில் இந்த காட்சிகள் இருக்குது. பொதுவாகவே பெண்குயின்கள் சமூக விலங்குகள், எப்பயுமே கூட்டமாகத்தான் இருக்கும். இனப்பெருக்கம் அல்லது உணவு இதுக்காக தான் அது இடம்பெயர்ந்து போகும். ஆனால் இந்த வைரல் வீடியோவில் ஒரே ஒரு பெண்குயின் மட்டும் தன்னோட கூட்டத்தில் இருந்து பிரிஞ்சு தனியாக போகுது. உணவோ துணையோ இல்லாத அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய கரடு முரடான பனிமலைகளை நோக்கி அது போகுது. இந்த பெண்குயின் ஏன் இப்படி போகுது? இந்த கேள்விக்கான விட யாருக்கிட்டையுமே இல்லை. இயக்குனர் ஹெர்சாக் அந்த படத்தில் இந்த பெண்குயினை தடுத்தாலும் அது திரும்ப திரும்ப அந்த மலைகளை நோக்கி தான் போகும். இது ஒரு விதமான தற்கொலை பயணம் அல்லது அர்த்தமற்ற தேடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவோட இப்போ நிஹிலிசம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வைரலாகி இருக்கு. நிஹிலிசம் அப்படிங்கிறது வாழ்க்கைக்குன்னு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, எந்த ஒரு மதிப்பும் இல்லை அப்படின்றத சொல்ற ஒரு தத்துவ நிலைப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இருபது வருஷங்களுக்கு முன்னாடி வெளியான ஆவணப்படத்துல வந்த இந்த காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாழக்கூடிய மனிதர்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கிறதா இந்த வீடியோவை பார்க்குற பலரும் தங்களுடைய கருத்துக்களா பதிவிட்டுட்டு வராங்க.